பின்னணியில இடம்பெற்றிருக்கு. இது தொடர்பாக தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
மக்களும் சேரும் ஸ்ரீலங்காவுல எந்த ஸ்கூலுக்கும் அனுமதி இருக்கக்கூடாது.
அதாவது கொழும்புல கொட்டாஞ்சேனை பகுதியில வசிக்கிற பதினைந்து வயதான ஒரு பாடசாலைக்கு போகக்கூடிய மாணவி டில்ஷி அம்சிகா என்ற இந்த மாணவி தான் தன்னுடைய வீட்டுல ஏழாவது மாடியில இருந்து குதித்து தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார். அவ தற்கொலை செய்ததுக்கு பிறகுதான் இது பற்றி நியூஸ் வந்து நிறைய ஊடகங்களை வந்து பரவலாகுது. அதுக்கு பின்னணியில என்ன இருக்க போகுது என்ன இருக்க போகுதுன்னு தேடிக்குள்ள இப்படி ஒரு கொடூர ஆசிரியர், ஒரு ஆசிரியர்னு சொல்ல முடியாது, ஒரு மிருகம் வந்து இருந்திருக்கிறான் என்றது வந்து மக்களுக்கு தெரியப்படுத்தப்படுது. இது தொடர்புல வந்து இது என்ன நடந்ததுன்னு சொல்லி பின்னால பாக்கலாம். ஆஹ் இது தொடர்புல வந்து நேற்றைய தினம் கொழும்புல ஒரு ஆர்ப்பாட்டம் வந்து இடம்பெற்றிருக்கு. என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நேற்றைய தினம் கொழும்பு பம்பலப்பட்டியில் உள்ள ஒரு பிரபல பெண்கள் பாடசாலையில மக்கள் எல்லாருமே ஒன்று கூடி இந்த டில்சி அம்சிகாவுக்கு வந்து நீதி வேணும்னு சொல்லி ஒரு ஆர்ப்பாட்டம் வந்து மேற்கொண்டிருக்கிறார்கள். அப்ப பாத்தீங்கன்னு சொன்னா போலீசாரும் வந்து தயாராதான் இருந்திருக்கீங்க. என்னன்னு சொன்னா.